வணக்கம். மகாசக்தி மாசாணியம்மன் கோயில் தலைமை கர்த்தா செந்தில் மாசாணி பேசுகிறேன். அதாவது மகாசக்தி மாசாணியம்மனுக்கு மகா ஜண்டிகா யாகம்ன்றதை ஆரம்பித்து இன்றைக்கி முதல் நாள் பூஜை பைரவ பலியும் யோகினிகளுக்கு பூஜையும் நல்ல சிறப்பாக முடிஞ்சிருக்கு பைரவர்கிட்ட வச்சு. அதாவது இந்த மகாசக்தி மாசாணியம்மனுக்கு ஜண்டி யாகம்ன்றது நம்ம 12 பௌர்ணமி பூஜையை பண்ணி 12வது பௌர்ணமி குரு பௌர்ணமி ஆனி பௌர்ணமி அன்னைக்கு இந்த கடந்த 3 ஆண்டுகளாக நடந்துக்கிட்டே இருக்குது. நாங்கள் கோயில் சார்பாக இதை பண்ணிக்கிட்டே இருக்கோம். எங்களில் ஒரு 10 குடும்பங்கள் சிறப்பான முறையில் பண்ணுறோம். அந்த சிறப்புக்கு பஞ்சபூதங்களே சாட்சின்ற மாதிரி வர்ண பகவான் ஒரு நிமிஷம் மேகத்தை பொழிஞ்சார். அதுக்கப்புறம் நெருப்பில் அவருக்கு பைரவர் பூஜை பண்ணுறப்ப இன்னும் அணையா நெருப்பாக யாக குண்டம் சிறப்பான முறையில் எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் மகாசக்தி மாசாணியம்மனோட மகிமன்ற மாதிரி இங்கே 13 அத்தியாயத்துக்கு 13 கலசம் வச்சுருக்கோம். இந்த 13 கலசங்களுக்கும் துர்காலட்சுமி சரஸ்வதி அப்படின்னு சொல்லிட்டு முகங்களை வச்சு பிரதிஷ்டை பண்ணியிருக்கோம். பிரதிஷ்டை பண்ணி பூஜை நடந்துக்கிட்டு இருக்கு. இதில் ஸ்ரீ சக்கரம் அடியில் வச்சு பூஜை நடக்குது. இந்த பூஜையை சிறப்பாக நடந்துக்கிட்டே இருக்குது. இதில் சொல்ல போகிற ஒவ்வொரு விஷயங்களுமே ஒவ்வொரு அதிசயங்களுக்கு தக்க மாதிரி 13 பூர்ணாகதி நடக்கும். 13 பூர்ணாகதியிலையும் 13 புடவையும் 13 வகை ஜாக்கெட் ப்ளவுஸ் பிட்டுகளும் இதில் சேர்ப்போம். இந்த பூர்ணாகதி இந்த மகா ஜண்டி ஹோமத்துக்கு மட்டுமே ஒரு சிறப்புக்கு உரியது. அதே மாதிரி வளையாத மூங்கியும் அம்பாளுக்காவண்டி வளைஞ்சு கொடுக்கும் அப்படின்னு சொல்லி சௌபாக்கிய சின்னமாக 13 முறங்களை மூங்கிலான முறங்களை நம்ம யாகத்தில் போடுவோம். அந்த யாகத்தில் 13 வகை பழங்களை வச்சு யாகம் நடத்துவோம். சௌபாக்கியம் சௌபாக்கியன்ற மாதிரி இந்த மகா ஜண்டி ஹோமத்தில் நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த காலத்தில் ராஜாக்கள் பண்ண யாகம் இந்த 13 அத்தியாயத்தையும் சொல்லி பண்ணுறப்ப இந்த ஜண்டிகா பரமேஸ்வரி என்னை இவ்வளோ தூரம் நீங்கள் சந்தோஷமாக கூப்பிடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பிரச்சனையை தீர்த்து கொடுக்கும். அதில் நம்ம மகாசக்தி மாசாணியம்மனோட யாகம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த 12வது பௌர்ணமி நிறைவான பௌர்ணமியை அந்த ஜண்டியாகம் முடித்து அதுக்கு அடுத்து வர்ற ஆடி பௌர்ணமியில் அம்பாளோட தபசுல அம்பாள் வந்து பூ குண்டத்தில் இறங்கி வருவா. அதாவது திருவிழா வந்து ஆரம்பம். அந்த திருவிழாவில் வந்து பூ முதிக்கிறது வந்து அந்த ஆடி பௌர்ணமி. அப்போ அதுக்கு முன்னாடி வர்ற ஆனி பௌர்ணமியில் வந்து சிறப்பான ஹோமத்தை வந்து நம்ம செய்கிறோம். செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கு தேவையான வாசனை திரவியங்கள், அதாவது வெட்டி வேறு, கஸ்தூரி மஞ்சள், பேரிச்சக்காய், விளாமுச்ச வேறு, சில ஹோம திரவியங்கள், ஜவ்வாது, அச்சதை, அதில் தேவை இருக்கிற அத்தனை செவ்வாழை பழங்கள், விருச்சிப்பூ, தாமரைப்பூ, ஜாதிப்பூ, மல்லிகைப்பூ, வெத்தலை பாக்கு, இதெல்லாம் வந்து ஒரு சௌபாக்கியங்களை வந்து அந்த ஹோமத்தில் சேர்த்து அம்பாளை குளிர வச்சு அந்த 13 கலசங்களும் சுமங்கலி பூஜையாக எடுத்துட்டு வந்து அம்பாளுக்கு வந்து அபிஷேகம் பண்ணி ஒவ்வொரு பௌர்ணமியிலும் இல்லாத ஒரு தனி சிறப்பு இந்த ஆனி பௌர்ணமியில் அவ்வளோ தூரம் ஜெகஜாலமாக நடக்கும். அதில் வந்து முழுமையாக இந்த பூஜையை பார்க்கணும் அப்படின்னா அம்பாள் வந்து எப்படியெல்லாம் சிரிச்சுக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி, அதாவது கல்லிலே ஆன சிலாரூபம் அது எப்படி வந்து இந்த மனுஷர் மத்தியில் வந்து அவ சந்தோஷப்படுத்தி சிரிக்கிறான்றதை வந்து நம்ம கோவிலில் எல்லாருமே பார்க்கலாம். அந்த எல்லாரும் பார்க்குற மாதிரி நம்ம மடப்புரம் காளி வந்து ஏற்கனவே 8 கை காளி. அந்த 8 கை காளி வந்து 16 கையை வச்சு, அதாவது சிங்கோன்ற ஒரு விஷயத்தை அடக்கி, அந்த பூதம் தாங்கின்ற பூதத்தையும் திரிசூலத்தால் மடக்கி அத்தனை வச்சு அவ ஜெகஜாலமாக உக்காந்துருக்கான்றத பார்க்குறதுக்கே நமக்கு ஒரு 1000 கண்ணு வேணும். அந்த 1000 கண்ணு இருக்கிறப்ப இந்த பௌர்ணமி நிலவு பார்க்க இந்த ஹோமத்தை வளர்க்குறோம் அப்படின்னா அந்த அம்பாள் வந்து பூரணமாக சந்தோஷப்படுற ஒரு விஷயம். அதே மாதிரி எவ்வளவோ விஷயங்களை சொல்லலாம். எப்படி சொல்லலாம்னா, மனுஷர்களுக்குள்ளே ஏன் இந்த ஒற்றுமை இல்லைன்னு நாம் நினைக்கிறோம். ஆனால் ஒற்றுமையை ஒற்றுமையாக படுத்துகிற அந்த மகாசக்தி மாசாணியம்மன் வந்து இத்தனை குடும்பத்தையும் சேர்த்து எல்லாருமே மாலையும் கழுத்துமா ராஜ மரியாதையாக இருந்து சுமங்கலி தத்துவங்களை பார்த்து இந்த ஹோமம் பண்ணணுன்னா இதெல்லாம் நேற்று வரைக்குமே நாம் நினச்சி பண்ணுற ஒரு விஷயம் இல்லை, எல்லாமே அந்த தாய் பண்ணுற ஒரு விஷயம். அதாவது அந்த அம்மாவோட அதிசயத்தில் வந்தெல்லாம் சொல்லணுன்னா எவ்வளவோ சொல்லலாம். அதாவது ஒரு படி சாதத்துக்கு ஒரு சோறு பதன்ற மாதிரி இன்றைக்கி நம்ம எவ்வளவு அரிசி போட்டு எவ்வளோ பொங்கல் வச்சோன்றது தெரியாது. ஆனால் கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு 50 பேர் சாப்பிட்ருப்போம்னா 50 பேருக்கு அளந்து போட்ட அரிசியே சில சமயங்களில் தீந்து போகும். ஆனால் அளக்காமல் மாசாணியம்மன் பேரை சொல்லி போடுற அரிசி சாதம் இவ்வளோ தூரம் பொங்கும் அப்படின்னா இதுக்கு மேலே அவ மகிமையெல்லாம் சொல்லிக்கிட்டே போக முடியாத ஒரு தனி சிறப்பாக இருக்கும். காலையில் வந்து நாளைக்கு பௌர்ணமி அன்னைக்கு வந்து கோமாதா பூஜை. கோமாதா பூஜையை தொடர்ச்சியாக நம்ம கோவிலில் இருக்க நவசக்திகளுக்கும் புடவை வழங்குற மாதிரி ஒரு பெரும் பூஜை, அப்புறம் வடுகு பிராமணர் பூஜைன்னு சொல்லி ஒரு பூஜை, இதெல்லாம் சேர்த்து மகா சண்டி யாகமாக நம்ம கோவிலில் நடத்தி, அதுக்கப்புறம் பௌர்ணமி கலசங்கள் வந்து அம்பாளோட சன்னதியில் அபிஷேகம் முடித்து அலங்காரம் பண்ணி எல்லாமே சிறப்பாக நடந்துக்கிட்டே இருக்குது. சிறப்பாக பண்ண போகிறோம். இந்த பௌர்ணமி வந்து இவ்வளோ ஒரு குதூகலமான பௌர்ணமியை அம்பாள் ஆக்கி விட்டுருக்கா. அடுத்த பௌர்ணமி மக்கள் வந்து அந்த பூக்குண்டத்தில் இறங்கி முடிச்சுட்டு பெண்கள் வந்து பூவை அள்ளி போட்டு ஒரு சிறப்பாக நடக்கும். எல்லாருமே வந்து கலந்துக்கிங்க. எல்லாருமே மாசாணி அம்மன் அருளை பெறுங்க. கண்டிப்பாக அவள் யாருக்கும் எந்த குறையும் இல்லாமல் நல்லதை அம்பாள் கொடுத்துக்கிட்டே இருக்கா. நல்லது நடந்துக்கிட்டே இருக்குது. நன்றி, வணக்கம்.